Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான mutton fry தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இது சாம்பார் சாதத்தோட ரச சாதத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து key roast, mutton key roast டேஸ்ட்டுக்கு இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், ஜாதி பத்திரி, கிராம்பு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் கொடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்துருக்கிறேன் கடாயில். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமான அளவில் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துக்க வேண்டாம். இப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா மட்டனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து லைட்டாக கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும், அதில் வந்து அது வேறு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். இது வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துருக்குறேன். அந்த மசாலா எல்லாம் வச்சு நம்ம அரைச்சதுனால இது நல்லா கலரும் கொடுக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ராஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நான் ஒரு பாதி தக்காளி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை மூணுமே நான் சேர்த்துருக்குறேன். புதினா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் மட்டனுக்கு பொதுவாகவே. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்து கலந்து விடணும். இப்போ எல்லாமே வதங்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மட்டன் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருப்போம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு கலருக்காக கொஞ்சமாக வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து வேக வச்சு வச்சுருந்த மட்டனை வந்து தண்ணியோடு சேர்க்குறேன். மட்டன் வந்து நம்ம இப்போ அரைச்சோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் உப்பு போட்டு தான் நான் வந்து வேக வச்சுருந்தேன். நமக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மட்டன் வேக வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது எல்லாமே அந்த மட்டனுக்குள்ளார பார்த்திங்க அப்படின்னா அப்சர்வ் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிடும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த கீ ரோஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கடைசியாக வந்து கொஞ்சமாக நெய் சேர்ப்போம். இது வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து நம்ம வந்து மல்லி இலைலாம் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். அப்பப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மூடியை எடுத்துட்டு நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒருக்க கிளறினீங்க அப்படின்னா அது நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ வந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து மூடி போட்டு குக் பண்ணணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா மாறி வரும். நம்ம மசாலாலாம் அரைச்சி வேறு சேர்த்துருக்குறோம். இது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு காம்பினேஷனில் இருக்கும். இது ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டியாவது மட்டனை வந்து ஃப்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக நம்ம எப்போதும் வறுக்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.